ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் வந்து ஒரு புதுவிதமான ரெசிபி தான். எல்லாருக்குமே தெரியும், ஆனாலும் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். பேன் கேக் தான் நான் சொல்கிறேன். வீட்டில் வந்து வாழைப்பழம் இருந்துச்சு, செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை பார்த்தோன்னே பேன் கேக் செய்யறதுக்கு ஆசையாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சாதா வாழைப்பழத்தை விட செவ்வாழையில் செய்யும்போது நல்ல வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். banana pan cack ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. இன்றைக்கி banana pan cack எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 செவ்வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். செவ்வாழைப்பழம் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மோரிஸ் கூட போடலாம், ரஸ்தாலி போடலாம், உங்களுக்கு விருப்பமான பழத்தை போடலாம். நல்லா ஸ்வீட் அதிகமாக இருக்கிற பழமாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் 2 வாழைப்பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கப்பு மைதா மாவுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி தான் போட போகிறோம். இப்போ இதில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 1 கப் மைதாவுக்கு 2 முட்டை கரெக்டாக இருக்கும். 1 கப் மைதா மாவுக்கு அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையை வந்து இந்த முட்டை கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் முட்டை வந்து முட்டையோட வாசனை அடிக்கும் பேன் கேக்கில். அதனால் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன் நான். வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றலாம், இல்லைனாக்கா ஏலக்காய் கூட பொடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையோட கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். இதை போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். இதில் பால் ஊற்றி கலந்துக்கலாம். பால் ஊற்றி இதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பால் இருக்கட்டும். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் மைதா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே குவான்டிட்டி அதிகம் பண்ணிக்கணும். 1 கப் மைதாவுக்கு 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போடுறேன் நான். இந்த பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன் நான். பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இப்போ நாம் அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, வாழைப்பழம் மிக்ஸு, வாழைப்பழம் முட்டையெல்லாம் அடித்து எடுத்து வந்துருந்தோம். இதை இதில் போட்டுக்கலாம்.
இது போட்டு நல்லா கலந்து விட்டுரு. கொஞ்சம் வாழைப்பழம் மசியாமல் இருந்துச்சுன்னா இதாலேயே மசிச்சு விட்டுருங்க, அது மசிஞ்சு போயிடும். ரொம்ப கெட்டியாக. இதை டின்னர் ரெசிபியாகவும் வச்சுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்வீட்லாம் செக் பண்ணிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வாழைப்பழம் 1 2 கலந்துச்சுன்னா இப்படி அழுத்தி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து ஊற்றுறதுக்கு முடியல அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக பால் கலந்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கோங்க. சூடான உடனே மீடியமில் வச்சுக்கோங்க. தோசைக்கல்ல ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை ஊற்றிடலாம். மாவு ரெடியாக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பேன் கேக் மாவு. இதை நல்லா வரும். மீடியம்லேயே வச்சு சுட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வாழைப்பழம் தான், நடு நடுவில் வாழைப்பழம் இருந்துச்சுனாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்துருச்சு. இதை மெதுவாக திருப்பணும். இதை ரொம்ப திக்காக தான் ஊற்றணும். இதை மெலிசாக ட்ரை பண்ணிங்கனாக்கா வராது. இந்த மாதிரி ஊற்றணும். மாவு எடுத்து ஊற்றிட்டு தேய்க்கக்கூடாது. 2 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு நல்லா பஃபியாக நல்லா பன்னு மாதிரி இருக்கிறப்ப அப்படியே வச்சு விட்டுணும். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா டக்குன்னு இந்த கலர்லாம் மாறிடும். ஏன் மாறும் அப்படின்னா நம்ம சுகர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது என்ன பண்ணும், கேரமல் மாதிரி கருத்து போயிடும். நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி எடுக்கணும். இன்னும் ஒன்று ஊற்றி காமிக்கிறேன், அது மாதிரியே ஊற்றுங்க. நீங்கள் மெலிசாக ஊற்றிட்டு அப்புறம் கஷ்டப்படாதீங்க. இங்கே ஒரு கரண்டி இப்படி ஊற்றிட்டு அது மேலே இன்னொரு கரண்டியும் ஊற்றிக்கோங்க.
இப்படி பண்ணு மாதிரி ஊற்றினா தான் அது நல்லா வரும். ஃபுல்லாக சிம்லேயே வச்சு சுடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு வீணாக்காமல் சிம்மில் வச்சே சுட்டிங்கன்னா கரெக்டான பர்ஃபெக்டாக கிடைக்கும் பேன் கேக். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை அப்படியே எடுத்துரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ளப்பியாக வரணும், அப்போ தான் அழகாக இருக்குது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு பண்ணு மாதிரி இருக்கும். banana pan cack சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூடாக எடுத்து வச்சுட்டு அது மேலே ஒரு பீஸு பட்டர் வச்சுருங்க. கொஞ்சமாக ஹனி போட்டுருங்க. ஹனி போட்டு தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், டின்னராக வச்சுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.